Yathirai dot com யாத்ரீகர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்தியாவில் புகழ்பெற்ற பூரி ஜெகன்நாத் ஆலயம், கோனார்க் சூரியனார் ஆலயம் மற்றும் புவனேஸ்வர் நகரில் உள்ள ஆலயங்களை தரிசிக்கும் யாத்திரை இரண்டு நாட்களைக் கொண்டது. நாள் ஒன்று காலை ஏழு மணி அளவில் சென்னையில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு ஒன்பது மணி அளவில் புவனேஸ்வர் நகரினை சென்றடைகின்றோம். புவனேஸ்வர் நகரில் எமது சிறப்பு கைடை சந்தித்து காலை சிற்றுண்டிக்குப் பின்னர் கோனார்க் நகரினை நோக்கி புறப்படுகின்றோம். கோனார்க் நகரில் மாமன்னர் ஒட்டராஜு லங்குலா கஜபதி நரசிங்க தேவாவின் பதிமூன்றாம் நூற்றாண்டு காலத்தில் சூரிய தேவனுக்காக தேர் வடிவத்தில் கிரானைட் கற்களால் கட்டப்பட்ட ஆலயத்தினை தரிசனம் செய்கின்றோம். பின்னர் இங்குள்ள கோனார்க் மியூசியத்தினை கண்டுகளித்து அருகில் உள்ள புகழ்பெற்ற சந்திரபாகா பீச்சை கண்டுகளித்து அருகில் உள்ள ராமசண்டி ஆலயத்தினை தரிசனம் செய்கின்றோம். பின்னர் கோனார்க்கில் இருந்து புறப்பட்டு பூரி நகரினை வந்தடைகின்றோம். பூரி நகரில் நாம் தங்கும் விடுதிக்கு சென்று செக் இன் செய்து கொள்கின்றோம். பின்னர் பூரி நகரில் Mausi Maa ஆலயம், மார்க்கண்டேஸ்வர ஆலயம், நரேந்திர புஷ்கரணி, சாக்ஷி கோபால் ஆலயம், அலர்நாத் ஆலயம், ஸ்ரீ குண்டிச்சா ஆலயம், Bedi Hanuman ஆலயம் ஆகிய ஆலயங்களை தரிசனம் செய்த பின் உலக புகழ்வாய்ந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் மூலவர்களான ஜெகநாதர், பாலபத்திரர் மற்றும் சுபத்திரை ஆகிய தெய்வங்களின் மரத்தால் ஆன திருமேனிகளை தரிசனம் செய்கின்றோம். பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இம்மூல திருமேனிகள் உரிய சடங்குகளுடன் புதிய மரத்தால் செதுக்கி அமைக்கப்படும். பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் தரிசனம் செய்து முடித்த பின் இங்குள்ள ஹோட்டலில் இரவு தங்குகின்றோம். நாள் இரண்டு காலையில் பூரி ஜெகநாதரை மீண்டும் ஒருமுறை தரிசனம் செய்த பின் காலை சிற்றுண்டியை முடித்து பூரி நகரில் இருந்து புறப்பட்டு புவனேஸ்வர் நகரினை சென்றடைகின்றோம். புவனேஸ்வர் நகரில் கைவினைப் பொருட்களுக்கு புகழ்பெற்ற ராகு ராஜ்பூர் கிராமத்தினை கண்டு களிக்கின்றோம். பின்னர் அசோக சக்கரவர்த்தியின் மனதினை மாற்றிய தௌளகிரியில் புத்த மடாலயத்தினை கண்டு களிக்கின்றோம். பின்னர் புவனேஸ்வர் நகரில் லிங்கராஜ் ஆலயம், Kedar Gouri Vihar ஆலயம், ராஜா ராணி ஆலயம், முக்தீஸ்வர் ஆலயம், ராம் மந்திர் ஆலயம், இஸ்கான் ஆலயம், உதயகிரி மற்றும் கந்தகிரி குகைகள், புவனேஸ்வர் மியூசியம், Nandan Kanan Zoo ஆகிய இடங்களை கண்டுகளித்து புவனேஸ்வர் விமான நிலையத்தினை வந்தடைகின்றோம். இன்று இரவு புவனேஸ்வரில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு இரவு பத்து மணியளவில் சென்னையை வந்தடைந்து பூரி ஜெகன்நாத் ஆலயம், கோனார்க் சூரியனார் ஆலயம் மற்றும் புவனேஸ்வர் நகரில் உள்ள ஆலயங்களை தரிசித்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகின்றோம்.